சமீபத்தில் ஒரு செய்தி வெளியாச்சு. என்னன்னா, ஒரு தம்பியை ஒரு அக்கா கொன்னுட்டாங்க. எதுக்கு கொன்னாங்க அப்படின்னு பார்த்தா மொபைல் ஃபோனை எடுத்துட்டான். கொல்லணும் அப்படின்னு இன்டென்ஷன் இல்லாமல் திடீர்னு பார்த்துட்டே இருந்தப்போ திடீர்னு அந்த மொபைல் ஃபோனை எடுத்த உடனே ஒரு ஆத்திரத்தில் அடித்து, அதாவது அடிச்சில இந்த பெல்ட்டில் வந்து இறுக்கிட்டாங்க. இருக்குன உடனே கொல்லணும்னு சொல்லி இருக்கல, ஆனால் ஒரு ஆத்திரம் ஒரு ஆவேசத்தில் இருக்குனாங்க, தம்பி வந்து இறந்துட்டான். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம எதுக்காக அந்த மொபைலை வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு வந்து நம்ம தான் மொபைலை பயன்படுத்தணும், மொபைல் நம்மளை பயன்படுத்திடக்கூடாது. சோஷியல் மீடியாவை நம்ம தான் பயன்படுத்தணும், சோஷியல் மீடியா நம்மளை பயன்படுத்திடக்கூடாது. இதுதான் நம்மளுடைய நோக்கம். அப்போது பரிதாபமாக தன்னை உடன் பிறந்த ஒரு தம்பியை இழந்து விட்டு இன்னைக்கு வந்து ஐயோ நான் இன்டென்ஷனோட பண்ணலை, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னா சட்டம் உங்கள் மேலே பாயாமல் இருக்குமா? அப்போ உங்களுக்கு அந்த இடம் இல்லை பாருங்க. நான் எந்த அளவுக்கு என்னுடைய கோபத்தை காட்டணும், அது யாரு, நான் எதுக்காக சண்டை போடுறேன், என்ன காரணம், ஒண்ணுமே இல்லையே, ஆனா ஒரு உயிரை வந்து நான் எடுத்துட்டேனே அப்படின்ற அந்த பாடத்தை இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியால, அதாவது மாணவர்கள் மத்தியில கொடுத்தே ஆக வேண்டும்.